ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அண்ட் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட்டோட தங்க விலை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி ஐம்பது. இன்றைக்கி வந்து இரநூறுவா வந்து அதிகமாயிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறாயிரத்தி நானூறு. ஆயிரத்தி அறுநூறுவா வந்து அதிகமாயிருக்கு. அப்புறம் பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி ஐநூறு. ரெண்டாயிரம் ரூபா வந்து அதிகமாயிருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி ஐயாயிரம். இருபதாயிரம் ரூபா வந்து இன்னைக்கு அதிகமாயிருக்குதுங்க இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை. அப்புறம் சேனல் புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து வாங்க இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். இருபத்தி நாலு கேரட்டோட இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு. இரநூத்தி பதினெட்டு ரூபா வந்து அதிகமாக இருக்குதுங்க. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நாலு ரூபா வந்து அதிகமாகிருக்குதுங்க. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி நாற்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி அறுபது. ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பது ரூபா வந்து அதிகமாயிருக்கு. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி நானூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சத்தி பதினாலாயிரத்தி அறநூறு. இருபத்தோராயிரத்தி எண்ணூறுரூவா வந்து அதிகமாயிருக்கு நூறு கிராமுக்கு இருபத்தி நாலு கேரட்டோட விலை. அப்புறம் சேனல் புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து வாங்க பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி இரநூத்தி முப்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா வந்து அதிகமாயிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தோராயிரத்தி எண்ணூற்றி நாற்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்தி முந்நூற்றி அறுபது. ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா வந்து அதிகமாயிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நானூற்றி ஐம்பது ரூபா. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபா வந்து அதிகமாயிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி இருபத்தி மூணாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி நாலாயிரத்தி ஐநூறு. பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து நூறு கிராமுக்கு அதிகமாக இருக்குது பதினெட்டு கேரட்டோட விலை. அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில்.
வெள்ளியோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினஞ்சு ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஒம்பது ரூபா. ஆறு ரூபா வந்து அதிகமாகிருக்குது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி இருபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு. நாற்பத்தெட்டு ரூபா வந்து அதிகமாயிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொண்ணூறு. அறுபது ரூபா வந்து அதிகமாயிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தோராயிரத்தி ஐநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி தொள்ளாயிரம். அறநூறுவா வந்து அதிகமாயிருக்கு வெள்ளியோட விலை. ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஒம்பதாயிரம். ஆறாயிரம் ரூபா வந்து அதிகமாயிருக்கு வெள்ளியோட விலை. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.